வணக்கங்க. கோதுமையை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றத விடங்க முளைக்கட்டி அதை வந்து முளைக்கட்டின கோதுமையாவோ இல்லைன்னா அந்த கோதுமை புல் மாதிரி செஞ்சோ அந்த மாதிரி சாப்பிட்றது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதோட கூடங்க நம்ம உடம்புல வந்து கேன்சர் செல்கள்லாம் வந்து உருவாகாமல் ஆரம்பத்திலேயே தடுத்துருங்க இது. அதனால் இது உடம்புக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்குதுங்க இந்த மாதிரி கோதுமையை நம்ம சாப்பிடும்போது. இதை வந்து ரெகுலராக இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி வடிவத்தில் எடுத்துகிட்டு வரும்போதுங்க 1 வீக்லேயேங்க நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அதே ஒரு 10 டேஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரு வெயிட் லாஸும் நம்ம உடம்புக்கு கிடைக்குதுங்க. இந்த கோதுமையை நம்ம இப்படி முளைக்கட்டி நம்ம ரெடி பண்ணணுன்னா 15 மணி நேரம் வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. அதுக்கு பிறகு வந்து 2 நாள் வந்து முளைக்கட்டி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம இது 2-3 நாள் காய வச்சு அதுக்கப்புறம் தான் இதை அரைக்கணும். இது வந்து பெரிய ப்ராசஸ் ஆகிடுங்க. அதுக்காகவே நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னா நாங்களே இது வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு தரோங்க. இது கோதுமை மட்டும் தராமல் இது கூட நவதானியங்களையுமே முளைக்கட்டி நாங்கள் சப்பாத்தி மாவாக ரெடி பண்ணி தரோங்க. இந்த மாவை நீங்கள் வாங்கின மாவு வாங்கி சப்பாத்தி நீங்கள் ரெடி பண்ணும்போது இப்போ மாவை பிசைஞ்ச உடனே சப்பாத்தி போட்டுடலாங்க. ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம சப்பாத்தி மாவை பிசைஞ்ச உடனே சப்பாத்தி போடும்போது சப்பாத்தி அப்பயே நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு டைம் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கங்க. அப்படியே subscribe பண்ணுங்கள்.